வணக்கம். கதையின் தலைப்பு இக்கரைக்கு அக்கரை பச்சை. ஒரு கிராமத்தில் குப்பன் என்றொரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். ஒருவன் பெயர் முனியன், மற்றொருவன் பெயர் கருப்பன். அவர்களுக்கு விவசாய நிலமும் இருந்தது. தண்ணீர் இறைக்க இறவை கிணறும் இருந்தது. ஏர் உழுவதற்கு ஒரு ஜோடி காளை மாடுகளையும் வைத்திருந்தார்கள். முனியன் கமலையில் தண்ணீர் இறைப்பான். கருப்பன் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவான். ஆளுக்கு ஒரு வேலைகளாக பகிர்ந்து கொண்டு இருவரும் செய்து வந்தனர். ஏதோ வயலில் விளைவது அவர்கள் குடும்பம் நடத்த போதுமானதாக இருந்தது. ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். குப்பனுக்கு வயதாகிவிட்டதால் எந்த வேலையையும் அவரால் செய்ய முடியாது. எனவே கட்டிலில் அமர்ந்தவாறே இப்படி செய், அப்படி செய் என்று யோசனை கூறுவதோடு சரி. தண்ணீர் இறைக்கும் இடத்தில் இரு பக்கங்களிலும் பூவரச மரங்களை நட்டு வைத்திருந்ததால் நிழலாக இருக்கும். அதனால் முனியன் வெயில் படாமல் நிழலில் வேலை செய்து வந்தான். கருப்பனோ வெயிலில் நின்றுதான் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அண்ணன் மட்டும் நிழலில் சுகமாக இருக்க தான் மட்டும் வெயிலில் கஷ்டப்படுவதா என்ற எண்ணம் கருப்பனுக்கு எழுந்தது. அதை ஒரு நாள் வாய்விட்டும் கேட்டுவிட்டான் கருப்பன். அண்ணே, நீங்கள் மட்டும் தினமும் நிழலில் சுகமாக தண்ணீர் இறைக்கிறீர்கள், நான் மட்டும் வெயிலில் தினமும் தண்ணீர் பாய்ச்ச வேண்டுமா என்று கேட்டான். அதற்கு முனியன், ஏன் நீதான் நாளை தண்ணீர் இறையேன், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லையே, நான் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறேன், அவ்வளவுதானே. ஏதோ ஆளுக்கு ஒரு வேலையாக செய்ய வேண்டும். நாம் என்ன கடனுக்கா வேலை செய்கிறோம், நம் வீட்டு வேலையை தானே செய்கிறோம் என்று விட்டு கொடுத்தான். கருப்பன் காலையிலேயே தண்ணீர் இறைக்க ஆரம்பித்தான். முனியன் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச தொடங்கினான். அந்த வயலுக்கு தண்ணீர் பாய திறந்துவிட்டு தண்ணீர் பாயும் வரை ஓய்வுதான். வரப்பில் உட்கார்ந்து ஓய்வெடுக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் முனியன் வயலில் கண்ணுக்கு தெரியும் களைகளை பிடுங்கி எறிவான். வரப்போரங்களில் முளைத்திருக்கும் புற்களை கையால் பிடுங்கி குவிப்பான். இறவை மாடுகளுக்கு அது தீனியாகட்டுமே என்ற எண்ணம். ஒரு வயல் பாய்ந்த பிறகு அதை அடைத்துவிட்டு அடுத்த வயலுக்கு திறந்து விடுவான். கருப்பனோ ஓய்வில்லாமல் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தான். முன்னும் பின்னும் இடைவிடாமல் போய் வருவது அலுப்பாக இருந்தது. வெயிலிலேயே வேலை செய்து பழகிய உடலுக்கு நிழல் பிடிக்கவில்லை. ஏதோ சோம்பேறித்தனமாக இருந்தது. இதைவிட சுள்ளென்ற வெயிலில் நின்று தண்ணீர் பாய்ச்சுவதே சுகமாக இருப்பதாக தோன்றியது கருப்பனுக்கு. அண்ணன் எப்படிதான் அலுக்காமல் சலிக்காமல் தண்ணீர் இறைக்கிறாரோ என்று வியந்தான். தனக்கு இந்த வேலை லாய்க்குப்படாது என்று நினைத்து கொண்டான். தான் பழையபடியே நாளை முதல் தண்ணீர் பாய்ச்ச போய்விடுவதுதான் சரியான முடிவு என்று கருப்பன் நினைத்தான். அன்று எப்படியோ அன்ற வேலையை முடித்தான். அடுத்த நாள் அண்ணனிடம், அண்ணா, நாளை நீங்களே வழக்கம்போல் தண்ணீர் இறையுங்கள், நானே தண்ணீர் பாய்ச்சுகிறேன் என்றான். அண்ணன் முனியன் மனதுக்குள் சிரித்து கொண்டான். இதுதான் இக்கரைக்கு அக்கரை பச்சை என்பதுதானோ என்று நினைத்து கொண்டான். இந்த கதையின் நீதி என்னவென்றால், தொலைவில் இருந்து பார்க்கும்போது மற்றவர்கள் செய்யும் வேலை நமக்கு சுலபமாகத்தான் தெரியும். அதாவது முனியன் நிழலில் இருந்து சுலபமாக தண்ணீர் இறைக்கிறான் என்று கருப்பன் நினைத்து கொண்டான். ஆனால் அந்த வேலையை அவன் செய்த பிறகுதான் தெரிந்தது. இறவை மாடுகளை வைத்து தண்ணீர் ஓட்டுவது என்பது சுலபமான வேலையாக அவனுக்கு தெரியவில்லை. அதனால் தான் செய்து கொண்டிருந்த வேலையையே பழகி போய்விட்டது என்று நினைத்து கொண்டு திரும்பவும் அந்த வேலையையே செய்ய ஆரம்பித்து விட்டான். நாம் பிறரின் நிலைமையை அனுபவித்து உணர்ந்த பிறகே அதை விமர்சிக்க வேண்டும். அந்த வேலையை செய்வதற்கு முன்பே அதை குறையாக நினைப்பது மிகவும் தவறான செயலாகும் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இதுபோன்று சுவாரஸ்யமான சிறுகதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.